வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பனி அப்படின்னு சொல்லி டைட்டிலே ரொம்ப 2 எழுத்து தாங்க, பனி அப்படின்னு சொல்லி ஒரு படம் மலையாளத்திலேருந்து வந்திருக்கு. joju george அவர் தான் அந்த படத்தினுடைய இயக்குனர், நடிகர், ஹீரோவும் அவரே தான். அபிநயா அப்படின்னு சொல்லி ஒரு ஹீரோயின். இந்த அபிநயா யாருன்னா, நாடோடிகள்ல வாய் பேச முடியாத ஒரு நடிகையை நடிக்க வச்சாங்க இல்லையா, இது அவங்களுக்கு உண்மையிலேயே பிறவிலே வாய் பேச முடியாது, சைனிங்ல தான் எல்லாமே பண்ணுவாங்க. அவர்கள் தான் இந்த படத்துல மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரம். அப்ப அதுக்கப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு கேங்ஸ்டர் கதை. ஆனால் அந்த கதையினுடைய தொடக்கம் ரொம்ப சின்ன விஷயமா ஆரம்பிக்குது. ஒரு சின்ன விஷயம். அந்த சின்ன விஷயம் எவ்வளவு தூரம் பரபரப்பை ஏற்படுத்தி கேரளாவே அதிர வச்சு அதன் பிற்பாடு என்ன நடக்குது, எவ்வளவு தூரம் பயங்கரமான ஒரு பெரிய செயல்கள் நடக்குது, அதற்கு பின்னணியில யார் இருக்கா. joju george நீங்க பாத்தீங்கன்னா அவர் பயங்கர பிரம்மாண்டமா இருப்பார், ஆளே செம்மையா இருப்பாரு. ஆனா அவரை எதிர்க்கிற வில்லன் பாத்தீங்கன்னா பொடி பசங்க 2 பேருங்க. இதுதாங்க அந்த கதையினுடைய மிகப்பெரிய ட்விஸ்ட் அண்ட் டேர்னா இருந்தது. அப்படி வேகம் எடுக்குது திரைக்கதை, அப்படி வேகம் எடுக்குது கதை, பர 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 பரன்னு ஓடுது. கிளைமாக்ஸ் யாரும் எதிர்பார்க்காத மிக மிக கொடூரமான கிளைமாக்ஸ். இதை எப்படி சென்சார் அனுமதித்தார்கள் நமக்கு புரியவே இல்லை. ஆனால் அது ரொம்ப கொடூரம்ங்க. அந்த அந்த காட்சியை நம்ம பார்த்துட்டு நிச்சயமா நம்மளால வந்து திரும்பி வேற சாதாரண நிலையில வேற எதையும் சிந்திக்கவே முடியாது. அவ்வளவு கொடூரமான வயலன்ஸ் நிறைந்த ஒரு காட்சி. எப்படி சென்சார் அனுமதிச்சாங்கன்னு தெரியல. ஆனால் திரைக்கதையினுடைய அந்த வேகம், அந்த ஸ்பீடு, அவ்வளவு ஸ்பீடுங்க. ஒரு பெரிய ராயலான ஒரு கதையில ஒரு சாதாரண ஒரு கேங்ஸ்டர் கதையை ஒரு ராயலா சொல்லும் போது எப்படி இருக்குமோ அப்படின்றத ரொம்ப கிளவரா, இதெல்லாம் நிஜமாவே பல இடங்கள்ல நடந்தால் மிக ஆபத்து. ஆனால் அங்குன்னு இங்குனுமா ஏதோ ஒரு இடத்துல நடக்கதான் செய்து, அதை தாண்டி அதையெல்லாம் சுத்தி ஒரு கதை சொல்லியிருக்காங்க. வாய்ப்பு கிடைத்தால் பனின்ற படத்தை நிச்சயமா நீங்க தியேட்டர்ல பாத்தீங்கன்னா ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். என்ன புதுசா இருக்கா, அதுல யார் இருக்கா, நடிகர்கள் எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியவே மாட்டாங்க, அதுல நடிச்ச யாரும் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. ஆனால் கதை, திரைக்கதை உங்களை பார்க்கும்போது கூட கூட்டுட்டு ஓடிட்டே இருக்கும். அவ்வளவு பிரமாதமான ஒரு கதை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரசிச்சு பார்த்த கதை. எனக்கு கிளைமேக்ஸ்ல மட்டும் கொஞ்சம் ஒரு பயங்கர வைலன்ஸா இருக்கு, அதனால அதை நம்ம ஜீரணிக்க முடியல, ஏத்துக்க முடியல. அவ்வளவு ஒரு கொடூரம். பட் அந்த கொடூரம் வந்து அது அவ்வளவு கொடூரம் அது தேவையா அப்படின்னு நமக்கு அதை டைஜஸ்டே பண்ண முடியல. ஸோ எனிவே, ஆனால் அந்த படம் வந்து ஒரு புதிய விஷயத்தை நிச்சயம், ஏன்னா ஆல்ரெடி கேரளால வந்து சக்க போடு போட்டுட்டு இருக்கு, இப்ப தமிழ்ல இங்க பண்ணிருக்காங்க. பேர் பனி. வாய்ப்பு இருக்கிறவர்கள் தியேட்டர்ல போய் அந்த படத்தை பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். இந்த படத்துக்கு நம்ம மார்க் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா நிச்சயமாக இந்த படத்துக்கு ஒரு 4 மார்க் கொடுக்கலாம் 5க்கு. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.